यः पर्जन्यस्यायतनं वेद आपो वै पर्जन्यस्यायतनम् य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறாள். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறாள். குமரேசன் அன்னையவள் கோவிந்தன் தங்கையவள். குமரேசன் அன்னையவள் கோவிந்தன் தங்கையவள். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறாள். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறாள். நீலமயில் போலவே நீலகண்ட நாயகி. நீலமயில் போலவே நீலகண்ட நாயகி. நானிலத்தோர் நலம் பெறவே நலுங்காமல் நாடுகிறார். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். பின்னல் சடை போட்டு கொண்டு பிச்சிப்பூ சூடிக்கொண்டு. பின்னல் சடை போட்டு கொண்டு பிச்சைப்பூ சூடிக்கொண்டு பிறை சூடன் நாயகி பம்பரமாயாடுகிறாள். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். பட்டாடை உடுத்தி கொண்டு பாங்குடனே ஆடுகிறார். பட்டாடை உடுத்தி கொண்டு பாங்குடனே ஆடுகிறார். குவலயத்தோர் நலம் பெறவே குலுங்காமல் ஆடுகிறார். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். மீனாட்சி ஆடுகிறாள் சொக்கேசர் மகிழவே. மீனாட்சி ஆடுகிறார் சொக்கேசர் மகிழவே. விஷாலாட்சி ஆடுகிறாள் விஸ்வேஸ்வரர் மகிழவே. கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். பாலாம்பிகையாடுகிறார் கிருதபுரீஸ்வர் மகிழவே. பாலாம்பிகையாடுகிறார் கிருதபுரீஸ்வர் மகிழவே. தர்மாம்பை ஆடுகிறாள் ஐயாறன் மகிழவே. தர்மாம்பிகை ஆடுகிறாள் ஐயாறன் மகிழவே. கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார்.
கமலாம்பிகையாடுகிறாள் தியாகேசர் மகிழவே. கமலாம்பிகையாடுகிறாள் தியாகேசர் மகிழவே. காமாட்சி ஆடுகிறாள் ஏகாம்பர் மகிழவே. கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். கோலமயில் போலவே கோலாட்டம் ஆடுகிறார். கோலாட்டம் ஆடுகிறாள். ஜெய் வாசவி. நவராத்திரிக்கோசரம் ఒక అమ్మవారి పాట. ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜனனி. கான வினோதினி காமாட்சி கான வினோதினி காமாட்சி கமல திருப்பதமே பணிவேன் அனுதினமே. கமல திருப்பதமே பணிவேன் அனுதினமே. வரமருள் தாயே ஜனனி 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 ஜனனி. ஆடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. ஆடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. ஆடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கடைக்கண் பாராயோ கருணை பொழியாயோ. கடைக்கண் பாராயோ கருணை பொழியாயோ. பாடலே சற்றிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள்வாய். ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜனனி.